பத்துப்பாட்டு நூல்கள்: திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். வேறு பெயர்கள்: திருமுருகாற்றுப்படை, புலவராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பாணாறு, முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு பெருங்குறிஞ்சி, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை. பத்துப்பாட்டில் அகநூல்கள் மூன்று: முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் புறநூல்கள் ஆறு: திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரைக்காஞ்சி, மலைபடுகடாம். பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்த நூல் நெடுநல்வாடை. ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து, அதாவது பத்துப்பாட்டில் பாதி நூல் ஆற்றுப்படை நூல். ஆறு என்றால் வழி அல்லது மற்றவருக்கு வழி சொல்லுதல் என்று அர்த்தம். பத்துப்பாட்டில் சிறிய நூல் முல்லைப்பாட்டு, 103 அடிகள் இருக்கும். பத்துப்பாட்டில் பெரிய நூல் மதுரைக்காஞ்சி, 782 அடி இருக்கும். ஆற்றுப்படை நூல்களில் சிறியது பொருநராற்றுப்படை, பெரியது மலைபடுகடாம். திணையால் பெயர் பெற்ற நூல்கள் நான்கு. அகத்திணை மூன்று நூல்களில் இருக்குது, புறத்திணை ஒரு நூலில் இருக்குது. அகத்திணை மூன்று நூல்கள் என்னென்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறத்திணையில் ஒரு பாட்டு மதுரைக்காஞ்சி. காலத்தால் அதாவது பருவத்தால் பெயர் பெற்ற ஒரு நூல் நெடுநல்வாடை. பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலை எழுதியவர் மா. ராசமாணிக்கனார்.